கவர்மெண்ட் ஒர்க் தான். யாரை சொல்கிறீங்க டுடே கவர்மெண்ட் ஒர்க்னா? நீங்கள் ஒர்க் பண்ணீங்களா இல்லை என்ன சொல்கிறீங்களா? நான் வந்து டுடே கவர்மெண்ட் ஒர்க் தாங்க போயிட்டு வந்தேன். அருண் ப்ரோ எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஆறுமுகம் சகோ சாப்பிட்டீங்களா? Thank you so much Surya, thank you so much. உங்கள் எல்லா வீடியோக்கும் லைக் போட்டுட்டேன் அக்கா. உங்கள் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அக்கா, கீப் it up. நிறைய வீடியோ நியூவாக ட்ரை பண்ணிகிட்டே இருங்க அக்கா. One day you achieve your goal. New life new beginning. Thank you so much Surya bro, thank you so much. மிக்க மிக்க நன்றி. தேங்க்ஸுங்க, ரொம்ப thanks. Happy new year Surya bro. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? கண்டிப்பாக நீங்கள் சொன்ன வார்த்தைகளே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷங்க எனக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் சிவந்திமா, ஹாய், வணக்கம். வாங்க சிவந்தி சிஸ்டர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கியா சிவந்திமா? சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் வந்து சாப்பிட்டோம்ப்பா சிவந்திமா, சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராஜசேகர் ப்ரோ நல்லா இருக்காரா? சாப்பிட்டாரா? I am from Dharmapuri. தர்மபுரியா? Okay, super super bro, super. Thank you so much. சொந்த ஊரே தர்மபுரியா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க? ம் நல்லா இருக்கேன்ப்பா. தம்பிங்க எப்படி இருக்காங்க? எல்லாருமே நல்லா இருக்காங்க தம்பிங்க. இன்னும் தூங்கலை, ம் சாப்பிட்டுட்டு மாமா கூட டிவி பார்த்துட்டு இருக்காங்க உள்ள. சாப்பிட்டோங்க்கா. ஓகே. மாமா எங்கே தூங்கிட்டாரா? இல்லை, இன்னைக்கு வந்து லைவ் சௌரிஷுக்கு வந்து கொஞ்சம் ஹோம்ஒர்க் நிறையா கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து டைம் ஆகிடுச்சி. ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு கொஞ்சம் ஆடிட்டிங் ஒர்க்காக சொல்லிட்டு கணக்கு எடுக்கிறதுக்காக ஆற்காடு போயிட்டு வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வந்தோம். அப்புறம் ஹோம்ஒர்க் வந்து லேட்டாக தான் ஆரம்பிச்சிது. அதனால் ஹோம்ஒர்க் முடிக்கவும் வந்து டைம் ஆகிடுச்சி. அதனால் மாமா வந்து டைம் ஆகிடுச்சி, லைவ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சரி, நான் மட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
தூங்கிட்டாரா என்னான்னு பார்க்கலாம். மாமா தூங்கிட்டாரா சிவந்திமா? கலக்கிட்ட பேசுனீங்களா? அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? ம் எல்லாருமே வந்து நல்லா இருக்காங்க. கலைக்கிட்ட பேசினேன். இன்னைக்கு தான் அவ ஃபோன் பண்ணியிருந்தா. ம நினைக்கிறேன். மூணு மணி நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. வீட்டில் அனைவரும் நலமா?